பாபநாசம் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் குறைதீர்ப்பு முகாம் பேரூராட்சி தலைவர் பூங்குழலி கபிலன் தொடங்கி வைத்தார். தஞ்சை மாவட்டம் பாபநாசம் பேரூராட்சியில் உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பாபநாசம் பேரூராட்சி தலைவர் பூங்குழலி கபிலன் தலைமை வகித்தார். ஒன்றிய செயலாளர்கள் தாமரை செல்வன், நாசர், பேரூராட்சி செயல் அலுவலர் குமரேசன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் முன்னாள் மாவட்ட குழு உறுப்பினர் கோவி ஐயாராசு முகாமை தொடங்கி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்த முகாமில் வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, மாற்றுத்திறனாளிகள் துறை, சமூக நலத்துறை, ஆதிதிராவிட நலத்துறை உட்பட பல துறைகளை சார்ந்த கோரிக்கை மனுக்கள் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்டது.
துவளாமல் இடர்களுக்கே இடர்களை தந்து தகர்த்தெறியும் நம் திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா அவர்களின் நல்லாசியுடன் இந்த முகாம் நடைபெற உள்ளது. பொதுமக்கள் அனைவரும் இதை பயன்பெறுமாறு பணிவுடன் கேட்டு.